மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. 12 ராசிகள்லயே முதல் ராசி இந்த மேஷ ராசி தான். மேஷ ராசி ஒரு நெருப்பு ராசி. எப்பொழுதுமே ஒரு ஆற்றலோடு இருப்பாங்க. இவங்க பிறவியிலேயே ஒரு போராளிகள் தான். எதிரிகளை சமாளிக்கணும், சவால்களை எல்லாத்தையுமே தோற்கடிக்கணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட வாழக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். பொதுவாகவே இவங்க மனசுல ஒரு யோசனை வந்துருச்சு அப்படின்னா அதை உடனே இறங்கி செயல்ல இறக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப தாமதம் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதனுடைய பின்விளைவு எப்படி இருக்கும் அதை பத்தி கூட யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு விஷயம் இவங்களுக்கு தோணிருச்சு அப்படின்னா அதை முழு மனதோட இறங்கி செய்வீங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ சொல்லக்கூடிய இந்த 7 நாள் பரிகாரம் உங்க வாழ்க்கையே மாத்த போகுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையே மாத்தும். எப்பொழுதுமே நீங்க நேர்மையாவே இருக்கிறீங்க. சில சமயத்துல மத்தவங்களுக்கு கடுமையா காட்சி தரலாம், ஆனா உங்களுடைய உள்ளம் ரொம்பவே தூய்மையா இருக்கும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நீங்க யாரை பத்தியும் இவங்க என்னை இப்படி நினைச்சிடுவாங்களோ, என்னை தப்பா நினைச்சிடுவாங்களோன்னு நினைச்சு நீங்க ஃபீல் பண்ண போறது கிடையாது. ஏன்னா நீங்க நேர்மையா தான் இருக்கீங்க. உங்களுடைய கருத்தும் ஒரு தெளிவானதாகவே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க யாருக்காக பயப்படணும்? நீங்க எப்பொழுதுமே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அந்த வழியில நீங்க கரெக்டா பயணிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையுமே வராது. மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கையில உண்மை அதிகமா இருக்கும். ரொம்பவே துணிச்சலோடு இருப்பாங்க. நீங்க பேச்சுல நேர்மையா இருக்கிறதாலையும் வெளிப்படையா பேசுறதாலுமே சில பேர் உங்களை தவறா நினைக்கலாம். ஆனா அது நீங்க அதை பத்தி கவலைப்படவே வேணாம். ஏன்னா நீங்க நேர்மையா பேசுறீங்க. அந்த வகையில உங்க வாழ்க்கையில நீங்க சிறப்பா இருக்கணும். 4 பேர் முன்னாடி மதிப்பா இருக்கணும். எனக்கு பண வரவு அதிகமா வரணும், எனக்கு கடனே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். வருமானம் அதிகரிக்கணும். நீங்க ரொம்ப பண கஷ்டத்துல இருக்கீங்க, கடன் ரொம்பவே மூச்சு வாங்குதா, தினமும் வருமானம் குறைஞ்சிருச்சுன்னு மனசுல ரொம்பவே கஷ்டப்படுறீங்க அப்படிதானே? இந்த பதிவு உங்க வாழ்க்கையே மாற்ற போற பதிவுங்க. பணம் கொட்டோ கொட்டுன்னு வரணும், கடன் எதுவுமே இல்லாம ஸ்மூத்தா ஒரு வாழ்க்கையை ஓட்டணும். இதே 7 நாள்ல உங்களுடைய சூழ்நிலை எல்லாமே புரட்டி போடுற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை. இதெல்லாம் ஒரு பேச்சுக்காக நான் சொல்லலைங்க, இது நம்பிக்கையால ஒரு சின்ன சின்ன மாற்றங்களால உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து உங்க மன உறுதியால நடக்கக்கூடிய சில விஷயம்தான். இப்போ பேச போறது என்னன்னா, உங்களுக்கு பணம் அதிகரிக்கணும், உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட நீங்க இதை நம்பிக்கையோட முழு மனசோட செய்யறீங்க அப்படின்னா எந்த தடையுமே உங்களுடைய பண வரவை தடுக்கவே முடியாதுங்க. இப்போ இந்த பதிவுக்குள்ள போகலாம் வாங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட சக்தி அதிகமாக்கணும் அப்படின்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்கு ஒரு போட்டிக்கு போறீங்க அப்படின்னா கூட அதுல ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஒரு விஷயம், இந்த ஆவல் உங்களுடைய நல்ல வழியில போனா மட்டும்தான் உங்களால பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்காக தான் இந்த 7 நாள் விஷயம். இத ஒரு நம்பிக்கையோட நீங்க பண்ணும் பொழுது ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சக்தி கூடிக்கிட்டே போகும். அப்போ உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பா ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தும். இதுல முதல் நாள் நீங்க வந்து புதன்கிழமையில தொடங்குறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். ஏன்னா மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை வரும். இப்போ முதல் நாள் காலையில நீங்க 5:30 மணிக்கு எழுந்திரிச்சுக்கணும். ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க. அதுல ஒரு வெள்ளி நாணயம் இருந்தா போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை அப்படின்னா 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. எப்பயுமே 1 ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. நீங்க அந்த 1 ரூபாய் நாணயத்தை அந்த ஒரு டம்ளர் தண்ணி கிளாஸ்ல நீங்க போட்டுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே நமக அப்படின்னு 11 முறை நீங்க சொல்லணும். அந்த ஆழ்ந்த கம்பீரமான ஒளி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சக்தியை அதிகரிக்கும். அந்த தண்ணீரை நீங்க எடுத்துட்டு போயிட்டு வாசல்ல சுத்தம் செய்யணும். அதாவது நீங்க 11 முறை ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வாசலை நீங்க சுத்தம் செஞ்சா போதும். இதுதான் முதல் நாள் நீங்க பண்ண வேண்டியது. உங்களுடைய மனசுக்குள்ள நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்ற நம்பிக்கையோட இதை நீங்க சொல்லிக்கிட்டே பண்ணுங்க முதல் நாள். அடுத்த நாள் நீங்க என்ன பண்ணணும், மஞ்சளோடு சந்தனம் கலந்துக்கணும். அந்த மஞ்சளும் சந்தனம் கலந்ததை நீங்க வாசல்ல எடுத்துட்டு போயிட்டு தெளிக்கணும். இது வந்து நீங்க வாசல்ல சுத்தம் செஞ்சதுக்கு ரொம்பவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே அகற்றிட்டு ஒரு பாசிட்டிவை உங்க வீட்டுக்குள்ள இழுக்கும். ஒவ்வொரு நபருமே நீங்க இதை பண்ணும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ரெண்டாவது நாளே தெரிய ஆரம்பிச்சிடும். மூன்றாவது நாள் நீங்க என்ன பண்ணணும், ஒரு புதிய நாணயம், ஒரு 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அதை உங்களுடைய ஒரு பர்ஸ்லயோ இல்ல பணப்பையிலையோ நீங்க வச்சுக்கோங்க. அது நீங்க செலவு பண்ணவே கூடாது. யாரு கண்ணுலையும் அது படவே கூடாது. உங்களுடைய மனசு நம்புற மாதிரியான பணத்தை நீங்க அந்த 1 ரூபாய் நாணயத்தை அடிக்கடி பார்க்கிற மாதிரி உங்களுடைய பர்ஸ்லயோ இல்லை நீங்க யூஸ் பண்ற ஏதாவது ஒரு பையில வச்சுக்கோங்க. அடுத்தது நான்காவது நாள் நீங்க ஒரு புதுசா ஒரு பை எடுத்துக்கோங்க. அதுல உங்களுடைய அந்த புது பையில உங்களுடைய கடன் ரசீது, இல்ல பழைய கடன் இருக்கு, ஏதாவது ஒரு கடன் பட்டியல் இருக்கு, ஏதாவது ஒரு நகை வச்ச ஒரு பேப்பர் ஒரு ஸ்பிளிட்டு. முதல்ல நீங்க ஒரு புது பையை எடுத்துக்கணும். 4வது நாள் அதுல பழைய ரசீது, அதாவது கடன் பட்டியல் இருந்தா வச்சுக்கோங்க, இல்ல நகை அடகு வச்ச பேப்பர், ஏதாவது ஒரு ரெசிப்ட் எது இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே நீங்க அதுக்குள்ள வச்சுட்டு இது இனிமே எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. அந்த பயம், அந்த கில்ட்டு உங்களுக்கு வெளியே ஏறணும். அப்படி நீங்க 4வது நாள் பண்ணிடணும். அதுக்கப்புறம் 5வது நாள் உங்களுடைய வாசல்ல சாமி படம் இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ள உங்களுக்கு பணம் வராது. ஸோ வாசல்ல உங்களுடைய சுய சக்தியோட இருக்கிறதுக்கான உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வம், ஒரு பாசிட்டிவான தெய்வத்தை நீங்க வச்சுக்கோங்க. அதனால ஒரு தாயார் படம், இல்ல விநாயகர் படம், மகாலட்சுமி படம், இது எதுனாலுமே நல்லதுதான். அதை உங்க வீட்டுக்கு உள்ள நுழையும் பொழுது நீங்க வச்சுக்கோங்க. அதாவது உங்க வீட்டை பாக்குற மாதிரி செவுத்துல நீங்க ஒட்டிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வீட்டுக்குள்ள ஏற்படுங்க. 6வது நாள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுனா ஒரு சின்ன உதவி யாருக்காவது செய்யணும். அதாவது யாருன்னு தெரியாதவங்க அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு, இல்ல ஒரு 10 ரூபாய் பணம், ஒரு நல்ல வார்த்தை, எது செஞ்சாலுமே சரிதான். இது ஏன் அப்படின்னு தெரியுமா? பணம் அப்படிங்கிறது ஒரு சக்தி. அதை நீங்க சுழற்சி செய்யறீங்க அப்படின்னா அது திரும்பவும் உங்களை வந்து கண்டிப்பா நிற்கும். அதுக்காக தான் இந்த தியானம் நீங்க பண்ணணும்னு சொல்றது. 7வது நாள் நீங்க வந்து 1 மணி நேரம் அமைதியா உட்காந்து உங்களுடைய ஆசையை நீங்க மனசுக்குள்ள விஷுவலைஸ் பண்ணணும். அதாவது கனவு போல இல்லாம அது உண்மை போல நீங்க மனசுல பதிய வைக்கணும். பணம் வந்துடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, யாருக்கெல்லாம் உதவுவீங்க, எப்படி வாழ்வீங்க, அதெல்லாம் மனசுல வர செஞ்சுட்டு அந்த வந்த பணத்துக்காக நீங்க நன்றி சொல்லணும். அப்படி நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா இதை நீங்க ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட தான் நீங்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி விஷயத்த நீங்க வந்து பயன்படுத்தி நீங்க நன்மை பெற்றிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நன்மை பெற்றிருக்காங்க. நான் மட்டும் இல்லைங்க, சுத்தி இருக்கவங்க கூட. ஒருத்தவங்க ஒரு பிரைவேட் வேலையில தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மதிய சாப்பாடுக்கு காசு இல்லாத நிலைமை. அவங்க 7 நாள் இதை நம்பி முழுமையா வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளுமே அவங்க ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணாங்க. இப்படி பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்து இதை மாதிரி 18,000த்துல ஒரு வேலை இருக்கு, வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. விட்டா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10,000 ரூபாய் வேலையிலிருந்து அவங்க 18,000 ரூபாய் வேலைக்கு 4வது நாளே கிட்டத்தட்ட 7 நாள் முடிவதற்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிது. இதுல இருந்து அவங்க ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. இந்த 7 நாள் பரிகாரம் அவங்க வாழ்க்கையே மாத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களுமே வந்து இது முழு மனசோட தான் பண்ணணும். இதை வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் பண்ணிடக்கூடாது. முழு மனசோடு நீங்க பண்ணும் பொழுதுதான் அதுக்கான முழு பலனுமே உங்க கை மீது கிடைக்கும்.
இது யாருக்காகவும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையை விட்டு நீங்க பாக்குறதுனாலதான் இந்த பதிவு உங்க முன்னாடி வந்து உங்க நம்பிக்கையை அதிகரிச்சிருக்கு. இந்த விஷயத்த நீங்க பின்பற்றீங்க அப்படின்னா அந்த சக்தி உங்களை தவிர்த்து போகவே முடியாது. பணம் வரணும் வரல அப்படின்னு நீங்க நிம்மதியா இருக்கணுமா? 7 நாள் வரும் வழிமுறையை நீங்க பயன்படுத்துங்க. இது ஒரு கருவி மாதிரி. நீங்க ஒரு நாளுக்கு நம்பிக்கை விதை விதைச்சிட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்குமே பணம் மரமா நிச்சயம் வளருங்க. நாளைய வாழ்க்கைய இன்றையே உங்களுக்கு சொல்லிடும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பிக்கை மிகுந்த ஒரு பரிகாரம் தான் இந்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை நீங்க முழு மனதோடு பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும், உங்களால கோடீஸ்வரர் ஆக முடியும். ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கைக்கான ஒரு பதில் கிடைக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏத்த மாதிரியான வேலை கிடைக்கும், தொழில் அமையும், எல்லாமே சிறப்பாக நடக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.